சர்ச்சுக்கு வந்தேன், ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், அபிஷேகம் பெற்றேன், பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா இங்கே இருக்கிறேன், கர்த்தர் கிருபை, ஆண்டவர் வந்தார்னா நாங்கள் போகணும். இது இது ராங், இது தப்பு. இதுக்கு நடுவில் நீங்கள் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுறீங்க. நோவா மிஸ் பண்ண மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. அந்த நோவா செய்யாமல் போனதுனால தான் படுத்தார். இப்போ நீங்களும் அதை செய்யாமல் தான் இருக்கிறீங்க. அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே கொண்டு வந்த பிறகு மிக முக்கியமான ஒரு காரியம் உங்களுக்கு இருக்கிறது. வாசிங்க, அதே எஸ்தரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில்.
அப்பொழுது ராஜாவை சேவிக்கிற அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, ரூபவதிகளாயிருக்கிற கன்னி பெண்களை ராஜாவுக்காக தேட வேண்டும்.
ஆ ம் ம் ம்
அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளிலெல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும்.
ம்
அவர்கள் ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும்.
ம் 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 போதும், கொஞ்சம் நிறுத்துங்க. இதோட வேலை முடிஞ்சிருச்சு, கூட்டிட்டு வந்தாச்சு. இனி ராஜா ஏதாவது ஒரு பொண்ணு கொடுங்கப்பா, ராஜஸ்திரியா மாத்திரேன். இல்லை இல்லை, உள்ள வந்தாச்சு, கன்னி மாடத்துக்குள்ள வந்தாச்சு, சர்ச்சுக்குள்ள வந்தாச்சு. இதோட பரலோகத்துக்கு போக வேண்டியதுதான், இதோட அரண்மனைக்குள்ள போக வேண்டியதுதான், ராஜா கிட்ட போக வேண்டியதுதான். இல்லை, நடுவுல ஒரு வேலை இருக்குது. தொடர்ந்து வாசிங்க.
அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளே
அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
ராஜாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ராஜஸ்திரியா மாறணும்னா மிக முக்கியமான ஒரு வேலையை இந்த பெண்களில் அத்தனை பேரும் செய்ய வேண்டி இருக்கிறது. அது சுத்திகரிப்புன்னு ஒன்று இருக்கிறது. அது என்ன இருக்குது? சுத்திகரிப்பு. என்ன சுத்திகரிப்பு? இதைத்தான் சொன்ன. என்ன சுத்திகரிப்பு? ராஜாவுக்கு ஏத்த மாதிரி சுத்திகரிப்பு, ராஜாவுக்கு பிரியப்படுகிற சுத்திகரிப்பு, ராஜா எப்படி விரும்புகிறாரோ அந்த சுத்திகரிப்பு. அங்கதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நல்லா கவனிங்க, மணவாட்டிக்கும் மற்ற பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நான் எப்படி மணவாட்டி சபையா மாறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனம் வாசிங்க.
ஒவ்வொரு பெண்ணும் ஆறு மாதம் வெள்ளை போளத்தினாலும்
ஆறு மாதம் வெள்ளை போலத்தினாலும்
ஆறு மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்பினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைப்படி பனிரெண்டு மாதமாக செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ராஜாவாகிய அகஸ்வேருவினிடத்தில் பிரவேசிக்க அவள் அவளுடைய முறை வருகிற போது,
ஆறு மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ம் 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 தீர்ந்த பின்பு அப்போ இயேசு வந்து நம்மளை கூட்டிக்கிட்டு போய் அவரோடு கூட வைத்துக் கொள்ளுகிறதற்கு முன்னாடி பன்னிரெண்டு மாத சுத்திகரிப்பு இருக்கு. டுவெல் மந்த்ஸ் இருக்கு சுத்திகரிப்பு. மூணு வகையான சுத்திகரிப்பு இருக்குதாமா. ஒன்று வெள்ளை போலத்தினால சுத்திகரிப்பு, ரெண்டு கந்தர்வகங்களால சுத்திகரிப்பு, மூன்று ஸ்திரீகளுடைய முறைமைகளின்படி உள்ள சுத்திகரிப்பு. வெள்ளை போலம் என்பது அபிஷேகம். ஒரு ஊழியக்காரனுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது, ஆரோனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, ஐநூறு சேக்கல் வெள்ளை போலத்தினாலும், இதே வார்த்தையை ஆரோனுக்கு சொல்வாரு, சுகந்த வர்க்கத்தினாலும் அவனை சுத்திகரிக்கணும்னு சொல்வார். சுத்திகரிச்சு தான் ஆரோனை அபிஷேகம் பண்ண முடியும். அதுல மிக முக்கியமானது வெள்ளை போளம், சுகந்த வர்க்கம். இது தேவனுக்குரியதான அபிஷேகம். உங்களை சுத்திகரிக்கப்படுகிற அபிஷேகம் இங்க இருக்கணும். இது வெள்ளை போலங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க யூஸ் பண்ற பாடி ஸ்ப்ரேலாம் இருக்குல்ல, யூஸ் பண்ற பாடி ஸ்ப்ரே, ஸ்பென்ட் சென்ட் எல்லாம் இருக்குல்ல, பெர்ஃப்யூம்ஸ், இது எல்லாத்துலேயும் பாருங்க ஒரு இன்கிரீடியன்ஸ் இருக்கும். பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, மிர்ருன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. மிர் அப்படின்னு சொன்னால் அந்த சிமிர்னா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மிர்ரு தான் அது. சிமிர், மிர்ருன்பாங்க. அது வந்து வாசனையான ஒரு பொருள். இது எங்க இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மரத்தில் இருக்கு. அந்த வெள்ளை போல மரம் ஒன்று இருக்கு, மிர் மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தோடைய பட்டை தான் இந்த வாசனையை கொடுக்கும். ஆனால் இந்த மரம் உடனே அந்த வாசனையை கொடுக்காது. எத்தனை வருஷம் அது வளருதோ அத்தனை வருஷம் வாசனை அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஒரு முப்பது இருபது வருஷம் அந்த மரம் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா, இதை வந்து அவங்க சொல்றாங்க, நீங்க கூகுளில் போய் செக் பண்ணிக்கலாம், மினிமம் அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த வாசனை இருக்குமா. அந்த மரத்தோடைய வாசனை அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் வரும்போதே தெரியுமா இந்த மாதிரி மிர் மரங்கள். இங்கே இப்போ நீங்கள் கூட போனீங்கன்னா ஊருக்கெல்லாம் போகும்போது இந்த ஊட்டியெல்லாம் மேலே ஏறும்போது பார்த்தா யூக்கலிப்டஸ் வாசனை வரும் ஒன்று வரும் உங்களுக்கு. அப்படியே போகும்போது அது கிட்ட வரும்போது அந்த வாசனை வரும். அந்த மாதிரி இந்த மிர் மரத்தோடைய வாசனை அந்த அளவுக்கு வருமா. அந்த பட்டையை உரிச்சி அரைச்சி அதைத்தான் வெள்ளை போலத்தை செய்கிற முறையை சொல்லுவார் லேவியராகமத்தில். கவனிச்சுக்கொள்ளுங்க, ராஜாவுக்கு நீங்கள் ராஜகுமாரத்தை மாறணும்னா இந்த வெள்ளை போல சுத்திகரிப்பு நல்ல வாசனை. ஆனா இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? பயங்கர கசப்பு. யாராவது சென்ட்டை வாயில் அடிச்சிருக்கீங்களா? பெர்ஃப்யூமா வாயில் அடிச்சிருக்கிறீங்களா? ஓ, எங்களுக்கு வேற வேலை இல்லை, நாங்கள் உடம்புல அடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். வாயில் அடிச்சு பாருங்க, எந்த பெர்ஃப்யூமை வாயில் அடித்தாலும் கசக்கும், பயங்கரமாக கசக்கும். காரணம், அந்த வாசனையான பொருள் எப்பவுமே கசப்பு தன்மை உடையது. அதனால தான் இயேசுவுக்கு வெள்ளை போலத்தை கலந்து கொடுப்பாங்க சிலுவையில். அப்போ நீங்கள் கிறிஸ்துவுக்குரியதான மனவாட்டியா மாற வேண்டி இருக்குன்னா உன் சாட்சியின் வாசனை ரொம்ப முக்கியம். ஆனா சாட்சியின் வாசனை கடந்து வருகிற பாதை இருக்குல்ல, அது ரொம்ப கசப்பானதாக தான் இருக்கும். அதனால தான் கர்த்தர் உங்களை என்னையும் செலக்ட் பண்ணி இங்க உட்கார வச்சிருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நம்ம கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டம்னு. கர்த்தர் யாரை தெரிஞ்சிருக்கிறாரு? கசப்பான வாழ்க்கையிலே வனாந்தரத்தில் கடந்து போன உன்னை என்னையும் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார். எதுக்காக செலக்ட் பண்ணாரு? உங்கள் மூலமாக கர்த்தர் வாசனை வீசுவதற்காக. இந்த சுத்திகரிப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கடைசி காலத்தின் உபதேசத்துல ரொம்ப அழகா பிசாசு சாத்தான் ஒரு வேலையை எடுத்தான். இந்த கசப்பை வெள்ளை போடுறது எடுக்கிறேன்ட்டான். அதாவது உன் வாழ்க்கையில உபத்திரவமே கிடையாது, கண்ணீரே கிடையாது. இப்போ நான் நேரடியாகவே சொல்றேன், செழிப்பின் உபதேசம் உங்களுக்கு உபத்திரவம் இல்லைன்னு சொல்லுது. அவங்க அப்படியே சொல்றாங்க. இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, இயேசு உலகத்தில் உபத்திரவம் உண்டுனாரா இல்லைனாரா?
அப்படியே அகைன்ஸ்டா இருக்கு வசனத்துக்கு. அவங்க சொல்றது நேரடியா வசனத்துக்கு அகைன்ஸ்ட். அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க? நம்மை ஐஸ்வர்யம் ஆக்கும்படி அவர் தரித்திரரானார். இது பிலிப்பியர்ல இருக்கு. இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளெல்லாம் கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கு தான் இயேசு தரித்திரரானாரு, தேவ பிள்ளைகள் தான் உலகத்துல கோடீஸ்வரர்களா இருக்கணும், இது சாட்சியாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்பதான் மத்தவங்க பார்த்து பாருங்க இயேசு எப்படி ஆசீர்வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. கவனிங்க, இந்த கோடீஸ்வரன் ஆகிறதுல கசப்பு இல்லை. பணக்காரனால என்ன கசப்பு இருக்கு? சந்தோஷம் தானே உங்களுக்கு பணக்காரனா இருக்கிறது. ஆனால் இந்த வசனத்தை எழுதின பவுல் நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரரானார்னா, அப்போ ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யவானா யார் மாறி இருக்கணும்? பவுல் தான் மாறி இருக்கணும், அப்போஸ்தலர்கள் தான் மாறி இருக்கணும். அவங்க தானே அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டு வந்தாங்க. அவங்க தானே ரெண்டு போட் நிறைய மீனை விட்டு வந்தாங்க. அந்த மத்தேயு தானே கவர்மெண்ட் வேலை டாக்ஸ் ஆஃபீஸர் வேலையை விட்டுட்டு வந்தாரு. யோவான் தானே அப்பாவையும் வலையும் விட்டுட்டு வந்தாரு. அப்போ அவங்க தானே முதல்ல கோடீஸ்வரனா மாறி இருக்கணும். நம்ம ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரர் ஆனார்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் பணக்காரங்களா இருக்கணும். சரி, அப்போ அவங்க காலத்துல பணம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்றது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எல்லாவற்றையும் வித்து எங்க வச்சாங்க? அப்போஸ்தலர் பாதத்துல வச்சாங்க, ஆஸ்தியை கொண்டு வந்து வச்சாங்கன்னு இருக்கு. அப்ப அவங்க கிட்ட பணமும் இருந்துச்சு. ஆனால் தேவன் சொன்ன ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் இது அல்ல. சிமிர்னா சபையை பார்த்து அழகா ஒன்று சொல்வாரு, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்குள்ள தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அப்ப கர்த்தர் சொன்ன வாசனை இதல்ல, வெள்ளை போல வாசனை. இன்னைக்கு அழகா அந்த கசப்பை எடுக்கிறான். கண்டிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கை கஷ்டம்தான், நான் இல்லைன்னே சொல்லல. வேதம் சொல்லுது, இடுக்கணான வாசல் வழியே பிரவேசியுங்கள். இன்னைக்கு சபையும் சரி, ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இந்த இடுக்கணான வாசல் வழியே பிரவேசிப்பதற்கு விரும்பவில்லை. அவங்க எகிப்திலிருந்து அப்படியே ஃப்ளை ஓவர் போட்டு முடிஞ்சா ஃப்ளைட்ல போய் கானானுக்கு இறங்க விரும்புறாங்க. யாருமே வனாந்தரத்தை கிராஸ் பண்ண விரும்பல, வனாந்தரத்தை விரும்பல, யோர்தானை விரும்பல, செங்கடலை விரும்பல. எதுக்குங்க இப்படி இதெல்லாம் பேசிக்கிட்டு? இப்போ எந்த அளவுக்கு இவங்க போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி பிரசங்கம் கூட பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்களோ அதே தான் நடக்கும். ஜீவனோ மரணமோ வாயில இருக்குது. அதனால நீங்க பேசும் போதெல்லாம் மோட்டிவேஷனலா கர்த்தர் உன்னை பணக்காரனாக்குவார் இப்படியே சொல்றாங்க. கர்த்தர் உனக்கு ஹெலிகாப்டர் கொடுப்பார், கர்த்தர் உனக்கு அது கொடுப்பார், இது கொடுப்பார். கொடுக்கட்டும், யார் வேணாம்னு சொன்னா, யார் வேணாம்னு சொன்னா. ஆனா இன்னைக்கு அந்த காரியத்தை சொல்றதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க இந்த உபதேசத்தை அப்படியே தூக்கிட்டாங்க. வெள்ளை போல சுத்திகரிப்பு இல்லாமல் நீ ராஜாவுக்கு ராஜகுமாரத்தியாய் மாறவே முடியாது.
உபத்திரவத்தில் தான் நீ பிரமாணங்களை கற்றுக்கொள்ள முடியும். நான் பட்ட பாடுகளினாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இங்க உபத்திரவப்படாம கர்த்தருக்கு பட்ட தீட்டப்பட்ட வைரமா ஒருத்தனும் கூட மாற முடியாது. உபத்திரவப்படாம கர்த்தருடைய அன்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ ருசிக்க முடியாது. உபத்திரவம் இல்லாமல் வனாந்தரத்தில் கர்த்தருடைய அற்புதமான கரத்தை உன்னால் பார்க்கவே முடியாது. உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு கடைசி காலத்துல உபதேசம் தலைகீழ மாறுது. அப்போ உபதேசத்தை நம்ம அப்பனா உபத்திரவத்தை விரும்பணுமா? நீங்க பைபிள் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வசனத்தின்படி சொன்னா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. இந்த வசனத்தை நீங்க வேணா வாசிங்க, நீங்களே எல்லாருமே எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள், அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம்.
அவருடைய நாமத்துக்காக
நல்லா கவனிங்க. அவருடைய நாமத்திற்காக
தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியால்
தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரமாக எண்ணப்பட்டபடியால்
சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போனார்.
எப்படி போனாங்க? சந்தோஷமா போயிருக்கான். எப்படி, எதுக்காக சந்தோஷம் தெரியுமா? ஏய், நம்ம ஆண்டவருக்காக அடி வாங்கியிருக்கோண்டா, ஆண்டவருக்காக அவமானப்பட்டிருக்கோண்டா, எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம்ன்றான். அதாவது ஆண்டவருக்காக அவமானப்படுறதுக்கு குவாலிஃபைட் ஆயிட்டான் அவன். நாம ஆண்டவருக்காக கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு தான் குவாலிஃபைட் ஆயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வசனம் சொல்லுது, அவமானப்படுவதற்கு பாத்திரவான்களாய் எண்ணப்பட்டபடியினால். இப்பவும் நல்லா கவனிங்க, இப்பவும் சொல்றேன், உபத்திரவத்தை நாம் விரும்பி கேட்கல, ஆனா அவன் விரும்பி இருக்கான். இந்த வசனத்தின்படி அவன் என்ன செய்யறான்? விரும்புறான். நான் உங்களை விரும்புங்கன்னு கூட சொல்லல. இந்த வசனத்தின்படி பார்த்தா இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்லுவேன். பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது சொல்றாரு, நான் பரதீசிக்கு போன ஒரு மனுஷனை அறிவேன், நான் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மேன்மை நிமித்தம் நான் பெருசா சொல்லல, ஆனா நான் பாடுகள் நிமித்தம் மேன்மை பாராட்டுவேனுங்கிறார். நான் பட்டனே ஒரு கஷ்டம், அதுதான் எனக்கு சந்தோஷங்கிறார். நீங்க பைபிள் முழுக்க எடுத்து பாருங்க. இப்ப சபை இந்த சத்தியத்தை கேட்கவே தயாரா இல்லை. அதான் இப்ப பிரச்சனை. நீங்க போகன்னு கூட சொல்லல, கேட்கறதுக்கு கூட உங்க காதுகள் அடைக்கப்பட்டுருச்சு. கடந்த இருபது வருஷமா இப்படிப்பட்ட உபதேசங்களை சபைக்குள்ள பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே பாசிட்டிவ் பாசிட்டிவ் மோட்டிவ் மோட்டிவ், எது பாசிட்டிவ் எது மோட்டிவ்னே உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு இந்த உபத்திரவம் வரணும்னு சொல்ல வந்தா ஃபேஸ் பண்றதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நீங்களும் நானும் உபத்திரவத்தை ஃபேஸ் பண்ணி தான் இங்க வந்தே இருக்கிறோம். அத்தனை பேரும், நான் சொல்றது மேக்சிமம் ஏதோ ஒரு உபதேத்திரம் உபத்திரவம் அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி உபத்திரவம். ஒருத்தருக்கு பசியா இருக்கலாம், ஒருத்தருக்கு பஞ்சமா இருக்கலாம், ஒருத்தருக்கு பட்டயமா இருக்கலாம், ஒருத்தருக்கு நிர்வாணமா இருக்கலாம், ஒருத்தருக்கு நாசமோசமா இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து சொந்தக்காரங்களால பிரச்சனையா இருக்கலாம், அப்பா அம்மா அடிச்சு விரட்டி இருக்கலாம், கணவன் விட்டு இருக்கலாம், மனைவியால் பிரச்சனையா இருக்கலாம், what ever it is, அத்தனை பேருக்கும் ஏதோ ஒன்று, பண பிரச்சனையோ மன பிரச்சனையோ ஏதோ ஒன்று இருக்கு.
அதுக்கு நடுவுல தான் கர்த்தரை தேடி கர்த்தரை பிடிச்சி அவர் ஆசீர்வதிச்சு அதுக்கு நடுவுல கர்த்தர் உங்களை என்னையும் உயர்த்தி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறார். அதனால தான் நீங்களும் நானுமே கர்த்தரை இன்னும் உறுதியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒண்ணுமில்லாத போது கர்த்தர் என்ன கையில பிடிச்சாரு, எல்லாரும் வெறுத்த போது கர்த்தர் என்னை நேசிச்சாரு, மரணத்தின் தருவாயில கர்த்தர் என்னை ஜீவனோடு கூட எடுத்தாரு, டாக்டர்ஸே கைவிட்ட போது கர்த்தர் எனக்கு ஜீவன் கொடுத்தாரு, உனக்கு குழந்தையே இல்லைன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் சொன்ன போது குழந்தையை கொடுத்து கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சாரு, நீ தேவையில்லைன்னு என்னை விரட்டி விட்ட போது நீ எனக்கு வேணும்னு சொல்லி அவர் என்னை சேர்த்துக்கிட்டாரு. அந்த உபத்திரவம் தான் கிறிஸ்துவின் அன்பை எனக்கு தெரியப்படுத்துச்சு. அதுதான் என்னை கிறிஸ்துவுக்குள்ள நிலை நிற்க பண்ணிச்சு. அதனால தான் நான் இன்னைக்கு ஆண்டவர்கிட்டே வந்து கிட்டி இருக்கிறேன்.